வருது பாத்தீங்களா, அது வந்து ஒரு 7 மாசம் 8 மாசம் எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்ப வந்து விவசாயிகள் வந்து சொல்லுவாங்க, சார் என் மரத்துல ஓட்ட ஓட்டையா இருக்கு, வாழை மரங்கள் வந்து சாஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு. இப்போ அதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறது எப்படி பண்ணலாம்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பனானா வீவில் கில்லர் அப்படிங்கிறது பெவேரியா பேசியானா வந்து இது வந்து ஒரு பூஞ்சான், இந்த பூச்சியை கொல்லக்கூடிய ஒரு பூஞ்சான். சரிங்களா? இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம பண்றதுக்கு நம்ம இதை வந்து ஸ்ப்ரேவும் பண்ணிக்கலாம். அது இல்லாம வந்து இந்த வாழை வடிவ தட்டு பொறி இருக்கு. இந்த வந்து இந்த பொறி இது வந்து நேச்சுரல் ட்ராப்னு சொல்லிக்கலாம். இப்போ இந்த வாழை மரம் நீங்க வந்து தார் வெட்டிடுறீங்கல்ல, இப்போ தார் வெட்டினதுக்கு அப்புறம் அந்த மரத்தை கீழே இருந்து ஒரு 2 அடி உயரத்துல நீங்க ஒரு இன்னொரு வெட்டு வெட்டிட்டு அதுல வந்து சின்ன இது மாதிரி ஒரு தட்டு மாதிரி ஒரு இது மேலே வச்சுட்டீங்கன்னா ஒரு நாள் கழிச்சோ இல்லை ரெண்டாவது நாள் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த அடியில வந்து வண்டுகள் வந்து நிறைய அந்த வாழை சாறுகள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து வண்டு நிறைய வந்து உட்காரும். சரிங்களா? அந்த உட்கார நேரத்துல இந்த பனானா வீவில் கில்லர் இதை வந்து நம்ம வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி இது மாதிரி கலந்துட்டு அதில் ஊற்றி விட்டோம்னா வரக்கூடிய வண்டு உடம்புல வந்து இந்த பூஞ்சான் படந்து அந்த பூச்சி செத்து போகும். அது இல்லாமல் வந்து இங்கே நோட்டு வில்ட் அப்படிங்கிறது வாடல் நோய்க்கு வந்து எப்படி வந்து வாடல் நோயை வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறது வந்து இப்போ புதுசாக வந்து காவேரி பயோசாலிட் இது வந்து வந்து ட்ரைகோடர்மா ஸ்பீசிஸ் பேசிலஸ் ஸ்பீசிஸ் ரெண்டும் கலந்த கலவை இப்போ வந்து நோட்டு வில்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு வந்து நம்ம வாழைக்கு வந்து வாடல் நோய் வராமல் தடுக்கிறது பண்ணலாம். வந்து இதை நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணோம் அப்படின்னா வாடல் நோய் வராமல் தடுக்கலாம். இது இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இப்போ வைரஸ் டிடெக்ஷன் கிட் இப்போ வந்து வாழையில வந்து முடிக்கொத்து நோய் ப்ராப்ளம் வந்து தஞ்சாவூர் ஏரியா, அந்த சிறுமலை ஏரியா, விருப்பாட்சி ஏரியால வந்து இந்த மாதிரி முடிக்கொத்து நோய் பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அந்த முடிக்கொத்து நோய் இப்போ வந்து இருக்கா இல்லையா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மோஸ்ட்லி வந்து இந்த இங்கே காட்சிப்படுத்து இது வந்து முடிக்கொத்து நோய் பாதிக்கப்பட்ட வாழை, இது வந்து ஹெல்தி வாழை. ஆனா இது வந்ததுக்கப்புறம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா வந்து இது வந்து பெரும்பாலும் திசு கல்ச்சர் கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, இப்போ அங்க போய் கண் எடுக்கிறவங்க வந்து இப்போ வந்து நம்ம ஆரம்ப நிலையில வந்து இந்த முடிக்கொத்து நோய் இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்க ரொம்ப சிரமம். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எலிசா டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அந்த எலிசா டெஸ்ட் மூலமா இப்போ வந்து அந்த வாழையில வந்து அந்த அந்த லீஃப் எடுத்துட்டு அதுல வந்து முடிக்கொத்து நோய் ஆல்ரெடி பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறது ஈஸியாக வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணிடலாம் ஆரம்ப நிலையில. இப்போ வந்து ஒரு 10,000 பிளான்ட் இல்லை 20,000 பிளான்ட் இருக்கு, அது ரேண்டமாக ஒரு 100 சாம்பிள் எடுத்தோம்னா அதில் நீங்கள் ஒன்று எடுத்து பார்த்தாலே இருந்து அந்த லாட்டை நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம். அந்த மாதிரி இருக்கு. அது இல்லாமல் வந்து வாழையில வந்து காவேரி மைக்ரோபியல் கன்சார்சியா இது வந்து இது ஒரு நம்ம பயோ கண்ட்ரோல் கலவை தான். இந்த கலவை வந்து நம்ம வந்து இது உரமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேசிலஸ் அப்புறம் வந்து இந்த எல்லாமே 5 விதமான பாக்டீரியா கலந்த கலவை. இதை வந்து நம்ம சாயிலில் வந்து உரம் அந்த நம்ம குப்பையோட கலந்து போடுறப்ப அதோட மகசூல் அதிகமாகும். இப்போ இது வந்து பனானா சக்தின்னு இருக்கு. இது வந்து ரொம்ப உழவர்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ். இந்த பனானா சக்திங்கிறது வந்து ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் மிக்சர். இது ஒரு 5 விதமான அந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதோட மிக்சர் வந்து iron, zinc, boron, manganese, copper இதெல்லாம் வந்து கலந்த கலவை. இது வந்து எப்படின்னா இது ஆல்ரெடி வந்து எவ்வளோ வாழைக்கு எவ்வளோ வேணுங்கிற வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி வந்து விஞ்ஞானிகள் வந்து விட்டது. இதை வந்து அவங்க ஸ்ப்ரே பண்ண ரெண்டு விதமாக பவுடர் ஃபார்மாகவும் இருக்குது, ஸ்ப்ரேயும் பண்ணலாம். இப்படி பண்ணாங்க அப்படின்னா இப்போ நார்மலாக 100 கிலோ கிடைக்குதுன்னா மினிமம் 20 கிலோ வந்து மேக்ஸிமம் 40 கிலோ வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அது வந்து மகசூல் கூட கிடைக்கும்.
இப்போ இங்க இருக்க அத்தனை நீங்க சொன்னது இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது எல்லாமே வந்து NRCB திருச்சியினுடைய தயாரிப்பு
டெக்னாலஜி. ஆமாம், எங்களோட தொழில்நுட்பங்கள். இது இல்லாமல் வந்து இங்கே ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து 100 விதமான ரகங்கள் வந்து இங்கே காட்சிப்படுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் வாழை ரகங்கள் இப்போ வந்து காவேரி உதயம், காவேரி சபா, காவேரி கல்கி, காவேரி சுகந்தம், காவேரி கன்யா, காவேரி ஹரிதா, காவேரி காஞ்சன், காவேரி வாமனா. இது எல்லாம் இந்த எல்லா வெரைட்டியுமே NRCBயில் வந்து வெளியிட்ட புது ரகங்கள். சரிங்களா? இப்போ வந்து இந்த டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா பயோ ரியாக்டர் டெக்னாலஜிம்பாங்க. இப்போ வந்து நம்ம திசு வளர்ப்பு கன்று இருக்குது பார்த்தீங்களா? நார்மலாக திசு வளர்ப்பு கன்று நார்மலாக கட்டை எடுத்து வச்சு அது வந்து திசு வளர்ப்பு கண்ணா நம்ம பண்ணோம்னா நமக்கு அதிக பிளான்ட் கிடைக்கும். இப்போ இந்த டெக்னாலஜி மூலம் பண்ணோம்னா ரொம்ப கம்மியான டயத்தில் நமக்கு வந்து அதிகமான பிளான்ட்டுகள் கிடைக்கும் இந்த டெக்னாலஜி மூலமாக. இந்த டெக்னாலஜிக்கு வந்து NRCB வந்து பேட்டர்ன் கிடைச்சிருக்கு இந்த பயோ ரியாக்டர் டெக்னாலஜி. இதை எப்படி பண்ணுறங்கிற காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அலங்கார வாழை வந்து இந்த எங்கள் வாழையில் வந்து இப்போ ஒரு சில ரகங்கள் இருக்குது, வந்து அலங்கார வாழைகள்லாம் இருக்குது. அதை வந்து செலெக்ஷன் பண்ணிட்டு வந்து அதை வந்து கிராசிங் பண்ணி வேறு வேறு அலங்கார வாழைகள் எடுத்து கிராசிங் பண்ணி பண்ணுறப்ப நமக்கு வந்து அதோட லீஃபில் வேறு வேறு கலர்கள் இருக்குது. அது இல்லாமல் இந்த இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே வேறு வேறு விதமான பூக்கள் வரும். இதை யூஸ் பண்ணி நம்ம இந்த பொக்கே தயாரிக்கிறது, அப்புறம் அதை நம்ம டேபிளில் வச்சுக்கிறது, இது மாதிரி அலங்கார வாழைகளாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் நாங்கள் வந்து இப்போ ஆரம்பித்து 31 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து 31வது நிறுவன நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து உழவர் தினமாகவும் கொண்டாடுறோம். இந்த தினத்தில் வந்து இப்போ வந்து இங்கே வந்து என்னென்ன பயோடைவர்சிட்டி பனானா ரிலேட்டடாக இருக்குது, அது இல்லாமல் வேஸ்ட் ஃப்ரம் வெல்த் எப்படி வந்து இந்த பனானாவை வேஸ்ட் ஆக்காமல் அதை வெல்த்தாக மாற்றுறதுங்கிறது ஒரு கான்செப்டில் என்னென்ன டெக்னாலஜி பண்ணியிருக்குங்கிறத இங்கே வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம் விவசாயிகளுக்கு.
வேளாண் பெருமக்களுக்கு உங்களுடைய சேவை தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஐயா வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?